ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு Coffee shop தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவிலில் இருந்து கன்னியாகுமரி போகிற நமக்கு 4 வழிச்சாலையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம பார்க்குறோம் இந்த பைபாஸ், அதாவது 4 வழிச்சாலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதோட ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த ஏரியாவில் ஃபினிஷிங் ஆகிட்டு நாகர்கோவிலேருந்து நமக்கு வழுக்கம்பாறை பக்கத்துலேயே தான், வழுக்கம்பாறையிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற தூரத்துலேயே தான் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு வந்து இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 4 சென்ட் வந்து நமக்கு ஃப்ரீயாக, அதாவது ஃப்ரீன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கவர்மெண்ட்டோட இடம் தான், அது வந்து நமக்கு பார்க்கிங் ஏரியாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த 4 சென்ட்டுக்கு பின் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 4.5 சென்ட் டோட்டல். நமக்கு நம்ம பட்டா முறைப்படி நமக்கு இந்த இடம் வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட் பட்டா பூமியாக இருக்குது. முன்னாடி 4 சென்ட் நமக்கு ஃப்ரீயாக இருக்குது. பக்காவாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய லெவலில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு Coffee shop நடத்துகிற அளவில் ஒரு கடையும், உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹோட்டல், ஒரு ஹோட்டலுக்கு நடத்துறதுக்குள்ள எல்லா இட வசதிகளும் நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு சின்ன கார்டன்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. இதில் ஒரு ட்ரோலி வண்டி, அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூரிய, அதாவது சோலார் சிஸ்டத்தில் ஒரு வண்டி இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது ட்ரோல் பண்ணி தள்ளி கொண்டு போய் நம்ம வெளியில் நைட்டு வந்து ஒரு ஏதாவது அதில் ஏதாவது ஜூஸ் கடை இந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம். அதாவது அந்த ஒயிட் எல்லோ கலரில் தெரிகிற அந்த ஒரு ட்ரோலி தாங்க நம்ம சோலாரில் அவங்க செட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு சின்ன ஒரு கடை. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நைட்டு வந்து அது வந்து லைட்டிங்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. பக்காவாக அழகான முறையில் இந்த ஒரு கடை பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடியது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பைபாஸ்லலாம் நிறைய பேர் கேட்குறீங்க, டீ கடை வைக்கிறதுக்கு, பேக்கரி வைக்கிறதுக்கெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. இது எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. இதில் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு மாற்றிக்கலாம். அதாவது இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பகல்லே நமக்கு எப்பவுமே நல்ல கூட்டமாக இருக்கிற ஒரு ஏரியா தான் இந்த கடை. உங்களுக்கு நல்ல கரெக்டான முறையில் நடத்த தெரிஞ்சவங்களுக்கு நல்ல நல்ல, அதாவது மாதம் லட்சங்கள் உருவாக்குற அளவுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க பின்னாடி கடை, அதுக்கு இடையில நடுவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வேஸ்ட்டான ஏரியா நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஹோட்டல் ஆக்கலாம். இதோட விலை இவங்க கேட்குறது 90 லட்சம் தான் கேட்குறாங்க. 90 லட்சத்துலேருந்து நமக்கு கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த இடம், இந்த ஷாப் நமக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு வந்து இந்த இடத்த கொண்டு காமிச்சு டைரக்ட் ஓனர்கிட்ட நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள புது புது வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உடனே கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.